IPL இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக CSK அணி தயார் நிலையில் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு தரமான பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது இந்த அணியை அடிச்சுக்க யாருமே கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான டீம் வந்து CSK மேனேஜ்மெண்ட் செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ வந்து CSK ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. சஞ்சு சாம்சன் அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்ம CSK அணிக்கு வரத்துக்கான எல்லா பாசிபிலிட்டியுமே இப்போ வந்து கிளியர் ஆகிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவர் வந்து உள்ளே வரப்போகிறாரு. அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் சிஎஸ்கேலேருந்து ரெண்டு பேர் வெளியே போக போகிறாங்க. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்றது கூடிய விரைவில் அதுக்கான ஒரு தகவலை வந்து CSK நிர்வாகம் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ அது யாராக இருக்க போகுது அப்படின்றது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. யாரை CSK அணி விட்டு கொடுக்க போகிறாங்க, யாருக்காக சஞ்சு சாம்சனை எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது சிஎஸ்கேவுடைய இந்த லைனப் வேறு மாதிரி இருக்குங்க. ஒரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே, நம்ம சஞ்சு சாம்சன் உள்ளே வந்தால் செம்மையாக இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம சிவம் துபே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா, அதுக்கப்புறம் நம்ம டெவால்ட் பிரேவிஸ் செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. டெவால்ட் பிரேவிஸ் அவர் சிஎஸ்கேருக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஃபாரின் பிளேயருங்க. ஸோ அவர் மேலே ப்ரியாரிட்டி அதிகமாக இருக்க போகுது CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஸோ இவங்க எல்லாம் CSK அணிக்கு ஒரு அற்புதமான ஒரு லைனப்போடு இருக்காங்க. என்ன குவாலிட்டியான பேட்ஸ்மேனுங்க, என்ன குவாலிட்டியான பிளேயருங்க. ஸோ இவங்க எல்லாருமே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் கண்டிப்பாக இன்னும் பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ண போகிறாங்க. இனிமேல் வந்து சிஎஸ்கேட்டி இருந்து அதிகமான ஒரு ஸ்கோரை நம்ம பார்க்கறதுக்கான சான்ஸை வந்து இவங்க ஏற்படுத்தி தருவாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. சிஎஸ்கேவிற்கு ஒரு முக்கியமாக கேப்டன்சி ரோலை பண்ணிகிட்டு இருக்க நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் சிஎஸ்கேவிற்கு கம்பேக் பண்ணி ஒரு நல்ல இன்னிங்ஸை வந்து நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சீசனாக எடுத்துகிட்டு போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து CSK ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய குவாலிட்டியான பேட்ஸ்மேன், அவருடைய குவாலிட்டியான கேப்டன்சி, அவருடைய கிளாசிக்கான நாக்கு, இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரசிகர்களுடைய ஆவல் வந்து இன்னும் எதிர்பார்ப்பு வந்து அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் வந்து இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ஏற்பட்ட இன்ஜுரி தாங்க இந்த சீசன் ஃபுல்லுமே அவர் வெளியே போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பட் அடுத்த சீசன் கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கோடு வரப்போகிறாரு. அவருடைய அதிரடியான ஆட்டத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அவருடைய அந்த கேப்டன்சியுமே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நல்ல குட் கேப்டன்சி ஒரு நல்ல குட் கேப்டன்சி அப்படின்ற ஒரு பெயரை கண்டிப்பாக அடுத்த சீசனில் வந்து அவர் வாங்க போகிறாரு. அதை நம்ம எதிர்பார்த்து பார்த்துட்ருப்போம். ஸோ நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டை தாண்டி ஆயுஷ் மேத்ரேவும் ஒரு நல்ல குவாலிட்டியான பிளேயராக இருக்கார். இப்போ அண்டர் நைன்டீன் வேறு ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. So India versus England A under nineteen வந்து இப்போ அங்கே ஆடிட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல ரெண்டு மேட்ச்சு ஃபெயிலியர் ஆகிருக்காரே தவிர மற்றபடி கண்டிப்பாக சீக்கிரமாக கம்பேக் பண்ணி வருவார். அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதை தாண்டி இன்னும் சஞ்சு சாம்சன் வந்து CSK அணிக்கு அஃபிஷியலாக வந்து அவருடைய அந்த மூமெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது கன்ஃபார்மாக வந்து அவர் டீமில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான அறிகுறியில் தான் இருக்கார். ஸோ அது மட்டும் இல்லைங்க, ஸோ அவர் வந்து அந்த அப்டேட்டை கொடுத்ததுக்கப்புறம் உடனடியாக டிஎஸ்கே டீம் கிட்ட போய் பேசியிருக்காருங்க. ஸோ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய மேஜர் லீக் கிரிக்கெட்டில் சிஎஸ்கே டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸோட அவர் வந்து ஜாயின் பண்ணி மீட்டப் பண்ணி பேசியிருக்காருங்க. ஸோ அங்கேயே தெரிஞ்சு போச்சு, கிளியராக இன்டிமேட் பண்ணிட்டாரு. ஸோ வந்து அவர் சொல்லாமல் சொல்லிட்டார் அப்படின்னு கூட சொல்லாமல், நான் எல்லோ ஜெர்சியில் ஆடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்த போகிறேன், ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து நமக்கு எல்லாருக்குமே புரியுது. ஸோ அப்படி ஒரு விஷயத்தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. மேஜர் லீக்கில் வந்து அங்கே நடக்கக்கூடிய போட்டியில் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எல்லாருமே அங்கே இருக்கிறதுனால ஸோ இவர் டேரெக்டாக வந்து அங்கே போயிட்டு அந்த டிஎஸ்கே மேட்சை பார்த்துட்டு ஸோ அங்கே ஒரு மீட்டப்பை போட்டு டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட எல்லாம் பேசிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸோ அவர் வந்திருக்கார் அப்படின் போது ஸோ இதுலேயே கிளியராக தெரிஞ்சு போச்சு ஆர்ஆர் டு சிஎஸ்கே அப்படின்றது நமக்கு பிங்க்லேருந்து இப்போ டேரெக்டாக வந்து நம்ம எல்லோ ஜெர்சிக்கு வந்து மாற போகிறாரு நம்ம சஞ்சு சாம்சன். சேட்டனை வந்து எல்லோ ஜெர்சியில் பார்க்கறதுக்கு எல்லா ரசிகர்களும் அவளோட காத்துட்ருக்காங்க. இவ்வளோ நாள் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேட்டா வந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால தான். ஸோ இப்போ சேட்டானே நம்ம பக்கம் வந்தால் எல்லா ரசிகர்களும் நம்ம பக்கம் தான் வர போகிறாங்க. சிஎஸ்கேவிற்குன்னு தனி ஒரு பட்டாளம், தனி கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் ஒரு சேட்டான் வரும்போது அந்த கூட்டத்துக்கும் இன்னும் வேறு கூட்டம் வரப்போகுது, இன்னும் வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இது தாங்க செம்ம லைனப்பாக இருக்குது. இந்த லைனப்பில் மாற்றமே இருக்க தேவையில்லைங்க. இது தாங்க அஃபிஷியலாக வந்து லெவன்ஸாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. இந்த லெவன்ஸில் வந்து ஒரு சில மாற்றங்கள் இருக்குமே தவிர மற்றபடி இந்த பேட்டிங் லைனை பண்ணுறது ஆடுறது கண்டிப்பாக இதுதான் வந்து பாசிபிளாக இருக்க போகுது. சஞ்சு சாம்சன் வந்து உள்ளே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக அவருடைய பிளேஸ்மெண்ட் அதுவாக தான் இருக்க போகுது. ஸோ அவருக்கான அந்த ப்ரியாரிட்டியை கம்பல்சரி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இதையும் தாண்டி இன்னும் சிஎஸ்கேவிற்கு நிறைய பிளான் போட்டிருக்காங்க. இன்னும் முக்கியமான இரண்டு வீரர்கள் வந்து சிஎஸ்கே அணிக்கு வர போகிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா சிஎஸ்கேவுடைய அந்த லைனப்பே வேறு மாதிரி ஆயிருங்க. ஸ்குவாடை சும்மா அல்டிமேட் ஆயிரும். இதை தான் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க, எப்படா ஒரு குவாலிட்டியான லைனப்பை வந்து சிஎஸ்கேன்னு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றது தான் ரசிகர்களுடைய ஒரு ஆர்வமாக இருக்குது. ஸோ அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் இதுக்கான அப்டேட் வரப்போகுது. ரிலீஸ் ரிலீஸ் பிளேயர் ப்ளஸ் வந்து ரிட்டன் பிளேயருக்கான ஒரு அப்டேட் வந்து வரப்போகுது அஃபிஷியலாக. ஸோ அதில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ சஞ்சு சாம்சன் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு இணைய போவதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன, இந்த லைனப்பில் வந்து எப்படி இருக்குது, ஸோ இந்த லைனப்பை வந்து எடுத்துகிட்டு போனால் சிஎஸ்கேவுடைய திட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சிஎஸ்கே அணிக்கு என்ன தான் வந்து பேட்டிங் லைனப் தரமாக இருந்தாலுமே ஒரு ஹிட்டர் தேவை, அந்த ஹிட்டர் வந்து ஃபாரின் பிளேயராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து சிஎஸ்கே அணி செலக்ட் பண்ணியிருக்க ஒரு அதிரடியான ஹிட்டர், அதிரடியான ஆல்ரவுண்டர்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு ஆல்ரவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேமரன் கிரீனை தான் வந்து சிஎஸ்கே அணி டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த மனுஷன் மனுஷனை என்ன அடிக்கிறான், என்ன ஹைட்டு இருக்கான், ஸோ இவங்கெல்லாம் அடித்தா எங்கேயா போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்சிபிக்கு ஆடி இருக்காரு, மும்பைக்கு ஆடி இருக்காரு, நல்ல ஒரு ஐபிஎல் சீசனாக அவருக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த சீசன் சிஎஸ்கே அணி கம்பல்சரியாக வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான முடிவில் இருக்காங்க. ஸோ அவரை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைடில் தான் இருக்காங்க. அஃபிஷியலாகவே அதுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த மே மினி ஆக்ஷனில் வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அஃபிஷியலாகவே நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அஃபிஷியலான விஷயத்தில் வந்து சிஎஸ்கே அவரை எடுக்கிறது நமக்கு ரொம்ப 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 நல்ல விஷயந்தான். ஸோ அவர் உள்ளே வந்தாருன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் டீமு. அந்த பின்னாடி அந்த மிடில் ஆர்டரில் வந்து அவருடைய அந்த ஹிட்டிங் எபிலிட்டி இருந்துச்சுன்னா கடைசி நாலஞ்சு ஓவரில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸை காட்டினார்னா கண்டிப்பாக CSK அணிக்கு அது ஒரு பெஸ்ட்டான நாக்காக இருக்கும். ஸோ கேமரன் கிரீன் வந்து ஒரு நல்ல பிக்காக இருப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த பிக்கை வந்து அவர் யூஸ் பண்ணுவாங்களா, ஸோ அவரை எடுப்பாங்களா அப்படின்றது நம்ம ஆக்ஷனில் வந்து கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேமரன் கிரீன் அவர்கள் CSK அணிக்கு வருவதை பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இவரை தாண்டி இன்னொரு அதிரடியான வீரர், அதிரடியான கேப்டன்சி, ஒரு அற்புதமான ஃபீல்டர், ஸோ எல்லாத்துலேயுமே கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிளேயர் நம்ம டியூப்ளெசிஸ் அவர்கள் மீண்டும் CSK அணிக்கு வரப்போவதாக நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸில் அற்புதமான ஆட்டத்தை ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. டாப் ஆஃப் the டேபிளில் வந்து டூ செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஸோ குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எப்படி CSK ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த மாதிரி காலகட்டத்தில் மூணு டைமு குவாலிஃபை ஆனாங்களோ உள்ள, ஸோ அதே ஒரு ஃபார்மெட்டில் தான் இப்போது நம்ம டிஎஸ்கே அணி ஆடி இருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. ஸோ அவங்க மூணு டைம் உள்ளே போனதுக்கப்புறம் நாலாவது டைம் தான் கோப்பை அடித்தாங்க. இப்போயும் அதே நாலாவது டைம் தான் கோப்பை அடிக்க போகிறாங்க. ஜோகன் பெர்க்கும் அதுலேயும் வந்து நாலாவது டைம் மூணு டைம் போயிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய லிங்க்கில் தாங்க வருது. ஸோ அதனால் இந்த வருஷம் எல்லாருமே கப் அடிப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸின் கேப்டன் டியூப்ளிசிஸ் அவர்கள் தலைமையில் நம்ம சூப்பர் கிங்ஸ் இரண்டாவது டூ பாயிண்ட் டூ அணின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அணி மேஜர் லீக் கிரிக்கெட்டில் கோப்பையை தட்டி தூக்குமா? முதல் முறையாக முதல் கோப்பையை அடித்து தூக்குவார்களா டியூப்ளெசிஸ் தலைமையிலான CSK அணி அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் வந்து டியூப்ளெசிஸ் அவர்கள் CSK அணிக்கு வருவதையும் ரசிகர்கள் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப், அந்த ஓப்பனிங் டியூப்ளெசிஸ் வர்சஸ் ருதுராஜ் கெய்க்வாட்டுடைய அந்த காம்பினேஷன் மீண்டும் CSK அணிக்கு இணையுமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை எடுத்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ அவரை வந்து எடுக்க போகிறாங்களா அப்படின்றது பார்ப்போம். ஏன்னா தான் நாற்பது வயசாக இருந்தாலுமே அவருடைய டேலண்ட்டுக்கு அவருடைய வயசு வந்து கொஞ்சம் கூட ஸோ இல்லைங்க, ஒரு யங்ஸ்டராக மாதிரி தான் இருக்கார். நல்லா டைவ் அடிக்கிறாரு, செம்மையாக கேட்ச் பிடிக்கிறாரு. ஸோ அவர் வந்து CSK அணிக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.